வணக்கம். பொள்ளாச்சி சம்பவம் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப மனசை வேதனையும் வருத்தத்தையும் கொடுக்கறது. நம்ம நாட்டிலே தான் இருக்குமா, எங்கே இருக்கும் அப்படிங்கிறது ஒன்றுமே புரியல. ரொம்ப இந்த மாதிரி பெண்களை சீரழிக்க அந்த கொடும்பாவிகளை இம்மிடியட்டாக, அதாவது யோசனையை கோர்ட்டு கொண்டு போகிறது, ப்ராசஸ் பண்ணுறது, அப்புறம் இது பண்ணுறது, இந்த மாதிரி லேட்டு லேட்டாக எதுவும் பண்ணாதீங்க. தயவு செய்து போலீஸ்காரங்களை, மற்ற சட்ட வல்லுநர்கள் எல்லாரையும் கேட்குறேன், உடனடியாக அவங்களுக்கு தண்டனை வழங்கி இது ஒரு பாடமாக இருக்கணும். இனிமேல் எவனுமே இந்த மாதிரி செய்யக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். தயவு செய்து பெண்களே, இந்த மாதிரி வாட்ஸ்அப்பு இதெல்லாம் இருக்குது, எல்லாமே மாடர்னாக தான் இருக்குது. ஓகே, அது எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணுங்கள். தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்குறேன். உங்களை பெற்றவங்க எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்க பாருங்கள். அனாவசியமாக மற்றவங்க சொல்கிற கே அனாவசியமாக ஒரு பாலிஷான பேச்சை கேட்டு நீங்கள் வந்து இப்படி மயங்கி இப்படி சீரழிஞ்சு போகிறது உடன்படாத ஒன்று. இன்னும் வேதனைப்படுறதுல அர்த்தம் இல்லை. இரநூறு முந்நூறு பே பொண்ணுங்களுடைய வாழ்க்கையை சீரழிச்ச அந்த படுபாவிகள் உண்மையிலேயே அவங்க உயிரோட விடுறது ரொம்ப தப்பு. தயவு செய்து சட்டம் இதுக்கு தங் தக்க தண்டனை கொடுத்து அவங்கள கூண்டில் ஏற்றி கொல்லணும். அதுதான் இதுக்கு வந்து சரியான தீர்ப்பாக இருக்க முடியும்.
தளபதி விஜய் அவர்கள் வர சமயம் பார்த்து ரசிகர்கள் எல்லாரும் அவரை பார்க்க ஆர்வமா இருந்ததால அந்த வேலி மேல அவங்க அதிகமா சாஞ்சு அந்த வேலியே சாயிற அளவுக்கு போயிடுச்சு. திடீர்னு அந்த வேலியை விஜய் அவர்கள் வந்து பிடிக்கிற மாதிரி அந்த வீடியோ இருக்கு. இந்த வீடியோவை தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்காங்க.